எல்லோருக்கும் வணக்கம். Bigg Boss Bigg Boss season seven Tamil. So அந்த வீடியோவில் நம்ம இன்னைக்கு லைவ் அப்டேட்டில் நடந்த விஷயங்களை பற்றி தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கேங் வந்து பேசிகிட்டு இருக்காங்க, இன்னொரு பக்கம் இன்னொரு கேங் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதற்கு நடுவில் டிக்கெட் டு ஃபினாலே வந்து ஆரம்பிப்பாங்கன்னு சொல்லிட்டு நம்ம யோசிச்சுட்டு இருந்தோம் அப்படின்னா, அதை தவிர வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் வந்து பண்ணிட்டு இருக்கானுங்க அப்படிங்கிறது பார்க்க முடியுது. ஆனால் ரவீனா ரொம்ப சூப்பராக ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றி பார்க்க போகிறோம். அடுத்து காலை பிடிச்சாதான் ஃபைனலு அப்படின்றதற்காக பூர்ணிமா வந்து மாயாவுடைய காலை பிடித்து ஒரு விஷயம் வந்து பண்ணியிருக்காங்க. அடுத்து நிக்சன் நிக்சன் இவ்வளோ கூவக்கூடிய மாயாவும் பூர்ணிமாவும் ஒரு டைமில் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை தூக்குறதுக்கும் வந்து பிளான் பண்ணாங்க. அது என்ன அப்படிங்கிறதை பற்றியும் பார்க்க போகிறோம். அதற்கு சம்மந்தப்பட்ட வெளியான ஒரு அதிர்ச்சி வீடியோவும் நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்றைக்கி பார்க்க போகிற மூன்று முக்கியமான டாபிக். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா, நான் நிக்சனை நாங்கள் காப்பாற்றி கொண்டு போக போகிறோம், நாங்கள் குரூப் ஆள் இண்டிவிஜுவல் ஆடுறோம் அப்படின்னு சொல்கிற ஒரு விஷயங்கள். நிக்சன் வந்து இப்போ பூர்ணிமாவுக்கும் மாயாவுக்கும் தேவைப்படலாம். ஆனால் மாயா பூர்ணிமா அப்படிங்கிறது தான் கேம். ரெண்டு பேரில் யாராவது ஃபைனல் வரைக்கும் போகணுங்கிறது அவங்களோட எய்ம். அதை படி தான் ஆடிட்டு இருக்காங்க. குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்ற மாதிரி குறுக்க எவனெல்லாம் கிடைக்கிறானோ அவனெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு போகிறாங்க. பவுடர் போட்டு பூ வச்சு பொட்டு வச்சு ரெடி பண்ணிடுறாங்க. இப்போது இதே மாயா பூர்ணிமா தான் நிக்சன்லாம் வந்து ஒரு ஆளே கிடையாது, அவன்லாம் இவ்வளோ தூரம் வரக்கூடாது, அவனை வந்து தூக்கணும்னு சொல்லி பிளான் போட்டு ஒரு வட்டம் ஹாலில் படுத்திருப்பாங்க எல்லாருமே. அப்போ வந்து பூர்ணிமா காலையில் வந்து அப்படியே காதை கடிக்க அப்போ வந்து சொல்லுவாங்க, நிக்சன்லாம் நீங்கள் வந்து உடனே தூக்கணும், அவன்லாம் வந்து பார்த்தாலே எனக்கு வெறுப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி மாயா சொல்லிச்சு. அந்த ஒரு விஷயத்த இப்போ ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா பேசுனது, அதாவது அர்ச்சனா பேசுனது, ஆக்சுவலாக அர்ச்சனா சொல்லியிருக்காங்க அந்த விஷயத்த ரவீனா கிட்ட. அர்ச்சனா சொன்ன ரகசியத்தை வந்து பார்த்தீங்கன்னா ரவீனா வந்து போட்டு உடச்சிட்டாங்க மணிக்கிட்ட. இதெல்லாம் வேறு நடந்திருக்கா அப்படின்ற மணி ஷாக் ஆகிறான். இது மட்டும் இல்லைப்பா, இன்னொன்று ஒன்று தெரியுமா, மாயா பூர்ணிமா இந்த மாதிரி விஷயங்கள் விஷ்ணு வந்து எத்தி உதைச்ச உடனே அந்த கல் கீழே விழுந்துருதா, அந்த கல் எடுக்கிறதுக்கு கஷ்டமாயிருது. அடுத்து எல்லாத்துக்கும் ஒன்று ஒன்றா எடுத்துகிட்டு போக முடியும், இல்லை மேலே மேலே வச்சு தூக்கிட்டு போகிறதுக்கு டைம் ஆயிரும். ஏற்கனவே இப்படி வச்ச மாதிரி இருந்துச்சுன்னா அப்படியே தூக்கிட்டு போயிடலாம். ஸோ அவ்வளோ டைம் சேவ் ஆகும் அப்படின்றதற்காக இதை பண்ணான்ல, இதை வந்து அதை அக்செப்ட் பண்ணாங்களாம் மொதல் பூர்ணிமா, சூப்பர் ஐடியா, இதை நான் வந்து மாயா கிட்ட பண்ணாமல் போயிட்டேன் அப்படின்ற மாதிரி. ஸோ அவங்களுடைய மெயின் ஃபோக்கஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிக்சனை வச்சு அவன் டீமில் இருக்கணும், அப்போ தான் எல்லாத்தையும் காலி பண்ண முடியும். ஸோ இவங்க ஆடினதும் வந்து பார்த்தீங்கன்னா எலிமினேஷன் கேம் தான், ஓகேவா? இவங்க இவங்களுக்காக ஆடலை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் வந்து உருட்டு, சரியா? அதே மாதிரி அவங்களும் ஆடினது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேரான கேம் கிடையாது, அன்ஃபேர் கேம் தான். அது நான் வந்து முட்டு கொடுக்க விரும்பலை. பட் இருந்தாலும் இவங்க சொல்கிற மாதிரி நாங்கள் டீமாக ஆடலை, நாங்கள் வந்து கரெக்டாக தான் விளையாண்டோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எல்லாத்தையுமே ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பனாக உடச்சி விட்டாங்க. ஒன்று நிக்சனை வெளியேற்றணும்னு இவங்க தான் ஆசைப்பட்டாங்க, அதனால தான் இது இப்போ வந்து அவங்களுக்கு வேறு சப்போர்ட் இல்லை, நிக்சன் தான் வந்து கூட வைக்கணுன்றதுக்காக அவங்க வச்சுட்டு இருக்காங்க. நாளைக்கு நிக்சனை ஒரு கட்டத்தில் அவனையும் வந்து கழுத்தறுத்துருவாங்க. அது மட்டும் இல்லாமல் மொத இந்த ஐடியாவை கேட்டோடனே பூர்ணிமா சந்தோஷம் தான் பட்டாங்க, ச்சே மாயாக்கு நான் இதை செய்யாமல் போயிட்டேன், நல்ல ஸ்ட்ராட்டஜி அப்படின்ற மாதிரி. ஒன்ஸ் இது எப்படி திரும்பிச்சுல்ல, திரும்பினோடனே அவங்க என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை எப்படி நீங்கள் பண்ணலாம், இதெல்லாம் நீங்கள் பண்ணக்கூடாது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. இதே தான் நிக்சனும் பொருந்தும். நிக்சனும் வந்து அதை சொன்னான், ஏ பரவாயில்லப்பா செம்ம ஸ்ட்ராட்டஜி அப்படின்ட்டு. அதுக்கடுத்து இதெல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க, இதெல்லாம் வந்து தப்பு அப்படின்ற மாதிரி இன்னைக்கு காலைல மார்னிங் ஆக்டிவிட்டியில் ரெண்டு பேரும் வந்து பேசுனது வந்து எனக்கு சிரிப்பாக இருக்குது அப்படின்ற மாதிரி நம்ம ரவீனா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டாங்க. ஸோ இதுதான் நான் சொன்னது, புரியுதா உங்களுக்கு? ஸோ இவ்வளோ டீட்டெயிலாக வந்து நோட் பண்ணி ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிகிட்டு இருக்காங்க மாயாவும் பூர்ணிமாவும். வெக்கமாக இல்லை அப்படின்ற மாதிரி இருக்குது. இன்னொரு பக்கம் மதர் சுப்பீரியர், அது எதுக்கு இந்த ஷோவில் இருக்குது அப்படிங்கிறது தெரில. விசித்ரா மாதிரி ஆட்கள் வந்து பார்த்தீங்கன்னா நூறு நாட்கள் வரும்பொழுதே இந்த ஷோவோடைய தராதரம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், சரியா? உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் இது. ஏன்னா ஒரு வயசானவங்க இவ்வளோ தூரம் இருக்காங்க அப்படிங்கிறப்ப இப்போ எந்த அளவுக்கு உள்ளே இருக்க கண்டஸ்டன்ஸ்லாம் டம்மியாக இருப்பான், அவங்களே இவ்வளோ நாள் வராங்க அப்படிங்கிறப்ப நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அதுதான் நீங்கள் கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம். அவங்க இன்றைக்கி வந்து சொல்கிறாங்க விஷ்ணுவை கேமை வந்து ஸ்பாயில் பண்ணுறதுக்கு நல்லா ஆடுவானா, ஸ்பாயில் பண்ணுறது சொல்கிறாங்க. நிக்சன் கூட நீ ஒரு ஆட்டம் போடு டிக்கெட் ஃபினாலே வர்றதுக்கு முன்னாடி, அப்பா வெறி பிடிச்ச மாதிரி ஆடுவான் அப்படின்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. என்ன இது கேவலமாக இல்லை? விஜயவர்மாவுடைய பட்டனை அவுத்துட்டு பொண்ணுங்க முன்னாடி நின்றுட்டு பொண்ணுங்க முன்னாடி வந்து பார்த்தி இவன் தான் ஹேண்ட்ஸமாக இருக்கான்னு சொல்லிட்டு அவன் சட்டையை அவுத்து விட்றது, இதெல்லாம் வந்து கேவலத்தின் உச்சமாக இருக்குது. இதெல்லாம் விஜயவர்மாவுக்கு தெரியாது. அவன் ஒரு வளர்ந்த சேவல், இப்படியே கழுத்தை தூக்கிட்டு சேவல் மாதிரி தூக்கிட்டு பார்த்துக்கிறது தான் லைக். மற்றபடி சவுண்டும் கிடையாது, ஒன்றும் கிடையாது. ஃபுல் பேட்டரியும் வந்து மாயா கிட்ட தான் இருக்குது கண்ட்ரோல். ஸோ இந்த மாதிரி கேடுகட்டத்தனம் பண்ணுறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நாலு பேர்கிட்ட வாங்கி குடிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லிட்டு இந்த வீடியோ நான் முடிக்கிறேன். உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye guys.